Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் திங்கள் கிழமையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நீங்கள் மேற்கொள்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்திட வேண்டும். சந்திரனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்திட வேண்டும். எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு இறைவன் வழங்கிட வேண்டும், உங்களுடைய குலதெய்வம் வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுதலோடு இந்த பதிவினை தொடங்குகிறேன். இந்த நாள் இனிய நாள். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை துவிதியை திதி அதிகாலை ஐந்து நாற்பத்தி நாலு மணி வரை. அதன் பிறகு திருதியை திதி. பூசம் நட்சத்திரம் காலை ஏழு இருபத்தி ரெண்டு மணி வரை இன்று பூசம் நட்சத்திரம். அதன் பிறகு ஆயிலம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாள் முழுவதுமே இன்று சித்த யோகம்தான். நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரையும், மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரையும், மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரையும் நல்ல நேரம் இன்றைக்கு. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூலம் கிழக்கு திசைக்கு கொஞ்சம் போய் தான் ஆகணும் என்று போகின்ற போது பரிகாரமாக தயிர் கூறப்பட்டுள்ளது. கொஞ்சம் தயிரை அறிந்துவிட்டு நீங்கள் போகின்ற போது நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் ஜெயமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சங்கடங்கள் இல்லாமல் சென்று சங் நலமாக திரும்பி வரலாம். எல்லா விதமான நன்மைகளையும் அதிகரிக்கும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்கு. அப்போ இந்த நாளில் கொஞ்சம் தனுசு ராசியினர் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். புதிய முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ள வேண்டாம். வெளியூர் பயணங்களில் கூட கவனமாக இருக்க வேண்டும். முடிந்த வரை வாகனத்தை வேறு யாராவது இயக்கினால் அது நன்மையாக இருக்கும். நீங்கள் வாகனம் இயக்குகின்ற போது கவனம் சிதறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த கவனம் சிதறுகின்ற போதுதான் வேறு வேறு விதமான பிரச்சனைகள் உருவாகிறது. அதே போல் இயந்திர பணியில் நீங்கள் இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமா இருங்க. பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வார்த்தைகள் கவனமா இருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். பார்த்தீங்கன்னா அடுத்து சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு இன்னைக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தாறு மணிக்கு. இன்றைக்கு தான் ஹிஜ்ரி பிறக்குது, ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தாறாவது ஆண்டு இன்றைக்கு. இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே யோகமான நாளாக இருக்கும்.
இந்த நாளில் பன்னிரண்டு ராசினருக்கும் எப்படி இருக்க போகிறது, சந்திர பகவானின் சஞ்சாரம் எத்தகைய பலன்களை வழங்கிட போகிறது என்று பார்க்கின்ற போது, முதலில் மேஷ ராசினருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நினைத்ததெல்லாம் நடந்தேறும். உங்களுடைய உடல் நிலையில் இருந்த சின்ன சின்ன சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவுகள் என்பது வர ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எல்லா விதமான சந்தோஷமான நிலையும் இன்று உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும், வரவு அதிகரிக்கும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா அற்புதமான நாள் உங்களுக்கு இன்னைக்கு. ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். திங்கட்கிழமை இன்றைக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலைகளுக்கு போக ஆரம்பிப்பீங்க. நேற்று வரை சில திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க. இப்ப இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக முயற்சிகளை மேற்கொள்வீங்க. எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் துணிச்சலாக நீங்கள் இறங்குகின்ற போது அந்த முயற்சி உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் நினைத்ததையெல்லாம் உங்களால் நடத்தி கொள்ள முடியும். எதிர்ப்புகள், போட்டியாளர்கள் என்ற இந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். வழக்காக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அதை கையில் எடுக்கின்ற போது அது உங்களுக்கு வெற்றியாகும். புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு இன்றைக்கு சாதகமாகும். அதனால் துணிச்சலாக செயல்படுங்கள். உங்களுடைய விருப்பங்கள் இன்றைக்கு பூர்த்தியாகும். ஒரு ஆதாயமான நாளாக இன்றைக்கு உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு ஒரு யோகம் இருக்கு. உங்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். யாரும் நம்மளை மதிக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் உங்களுக்கு மனசுல ஓடிட்டு இருக்கும். அந்த எண்ணம் இன்றைக்கு விலக ஆரம்பிக்கும். பிறர், மற்றவர்கள், உறவினர்கள் உங்களுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா வார்த்தையாலே இன்றைக்கு வெற்றி பெறக்கூடிய நாள் இன்றைக்கு உங்களுக்கு. அப்ப கவனமாக பேசுங்க. நினைத்ததை கூட சாதித்துக் கொள்ள முடியும். கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படுகின்ற போது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்ற நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. உடல்நிலையிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னைக்கு புத்துணர்ச்சி ஏற்படும். சந்தோஷமா தைரியமா செயல்படுவீங்க. வழக்கு விவகாரங்கள் தான் அது உங்களுக்கு சாதகமாகக்கூடிய நிலையாக இன்றைக்கு இருக்கிறது. கடகராசி நண்பர்களே, வழக்கமாக எப்பவுமே உற்சாகம் என்பது உங்கள்கிட்ட அதிகபட்சமாக இருக்கும். குறிப்பாக வேலைன்னு வந்துட்டாவே ரொம்ப வேகமாக இருப்பீங்க. எடுத்தோம் முடிச்சோம் என்பது உங்களுக்கு எல்லாவற்றிலுமே ஒரே நோக்கமாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற போது இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சி எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சி இன்றைக்கு வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள், மன சங்கடம் எல்லாமே இன்னைக்கு விலக ஆரம்பிக்கும். தைரியமாக நடப்பது நடக்கட்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். நல்ல முயற்சிகளை கையில் எடுங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு.
சிம்ம ராசி நண்பர்களே, பொதுவா எந்த நிலை வந்தாலும் அசராம போராடி ஜெயிச்சிடக்கூடிய ஒரு ராசி சிம்மராசி. உங்களுடைய மறுபக்கம் என்பது யாருக்குமே தெரியாது. முன்பக்கத்துல பார்த்தீங்கன்னா நீங்க ராஜா மாதிரி தான் எப்பயுமே இருப்பீங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியே காமிச்சிக்க மாட்டீங்க. மற்றவர்கள் மதித்திடக்கூடியவர்களாக எப்பவுமே நீங்க இருப்பீங்க. அந்த தனித்தன்மை உங்களுக்கு இருக்கும். அந்த தனித்தன்மை இன்னைக்கு உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். மற்றவர்கள் உங்களை பார்த்து கொஞ்சம் அச்சப்படுகின்ற நிலை இருக்கும். நீங்கள் விரும்புகின்ற விஷயங்கள் நிறைவேறுகின்ற நாளாகவும் இருக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தால் சில எதிர்ப்புகளை சந்தித்தாலும் தேவையானது பூர்த்தியாகிடக்கூடிய எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். செலவுகள் செய்து அதன் வழியாக ஆதாயம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசினருக்கு இருக்கும். ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் சிம்மராசினருக்கு, யாருக்கும் இந்த தேதியில் இன்று மட்டும் கடன் கொடுக்காதீர்கள். கடன் கொடுத்தால் அது திரும்பி வருவது சிரமம் என்பதை நீங்கள் மனதில் வச்சுக்கணும். எல்லா நேரத்திலும் குலதெய்வத்தை மனதில் வேண்டிக் கொண்டு அடுத்த வேலைகளை கையிலிடுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். கன்னி ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு. அலுவலக பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். உத்தியோகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற தொடங்கும். வியாபாரம் தொழில் ஆதாயத்தை நோக்கி செல்லும். புதிய வாடிக்கையாளர்கள், புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு இன்றைக்கு அதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். பொதுவாக எல்லாவற்றையும் நிதானமாக நடத்தி வெற்றி காணக்கூடிய உங்களுக்கு இன்று ஆதாயமான நாளாகவே, அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்க போகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். துலாம் ராசி நண்பர்களே, நிறைய சங்கடம் இருந்துச்சு உங்களுக்கு, இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ எல்லா விஷயத்துக்குமே ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்முடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நம்மால் முன்னேற முடியும். கண்ணை திறந்தாதான் சூரியனை பார்க்க முடியும். அப்போ கண்ணை மூடிக்கிட்டே இன்னும் விடியல விடியல் சொல்ல முடியாது நம்ம. அப்ப முயற்சிகள் தேவையான நிலை இப்பொழுது துலாம் ராசினரான உங்களுக்கு இருக்கிறது. இப்போ வேலை தேடிட்டு இருக்கீங்களா, இன்னைக்கு அதுக்கு முயற்சியை கையில் எடுங்க. உடல்நிலை சரியில்லையா, டாக்டர்கிட்ட போங்க. உங்களுக்கு பொதுவாக அதிர்ஷ்டமான நாள் தான் இன்னைக்கு உங்களுக்கு. தொழில் செய்பவர்களுக்கும் சரி, பணியாளர்களுக்கும் சரி, இன்றைய நாளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அரசியல்வாதிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். அனைவரும் உங்களிடம் வந்து பணிந்து செல்லக்கூடிய, பணிந்து நடந்திடக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை அதிகரிக்கும். இதனால் பொதுவாக உங்களுக்கு ஒரு ஆதாயமான சொல்லலாம். விருட்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுடைய செயல்கள் யாவும் வெற்றி.
நினைத்தது யாவும் வெற்றி, முயற்சிகள் யாவும் வெற்றி. உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் போயிட்டு உற்சாகமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்களுடன் பணியாற்றுபவர்கள், உங்களுக்கு கீழாக பணியாற்றுபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வேலை தேடி வந்தவர்களுக்கும் இந்த நாளில் ஒரு புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். எல்லா விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இன்று உங்களை தேடி வரும். நேற்று வரை இந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் மீண்டும் சொல்லிக் கொடுக்கிறது ஒன்றே ஒரு விஷயம்தான், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க இன்னைக்கு. ஏன்னா முதல்லயே சொல்லிட்டேன், இன்றைக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம நாட்கள் வருகின்ற போது எல்லாவற்றிலும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க, கவனமா இருக்கணும். வேற ஒன்றும் கிடையாது. என்ன குழப்பம் அதிகரிக்கும். அந்த குழப்பத்துல என்ன செய்வோம் தெரியாம செஞ்சிடுவோம். இனம் புரியாத ஒரு பயம் ஏற்படும். அதுக்காக தான் சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் கூடாது, புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடக்கூடாது, வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடாது சொல்லிட்டு வரேன். இப்போ வழக்கமான வேலைகளில் மட்டும் ஈடுபடுங்க. உங்களுடைய வேலைகளில் உங்களால் லாபம் காண முடியும். செலவிற்கேற்ற வருமானம் வரத் தொடங்கும், வரும். இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு வழக்கமான வேலைகள் மட்டும்தான், வேறு புதிய வேலைகள் வேண்டாம். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள் சொல்லணும். நேற்று வரலும் பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டம் இருந்திருக்கும். இன்னைக்கு உங்களுடைய நிறுவனம், கடை, தொழில் எதுவாக இருந்தாலும் சரி லாபத்தை நோக்கி செல்ல ஆரம்பிக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. நண்பருடைய ஆலோசனையும் நண்பருடைய உதவியும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றி வெற்றியாக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். எல்லா வகையிலும் நன்மைகளை மட்டுமே காணக்கூடிய நாளாக, முயற்சிகள் நிறைவேறக்கூடிய நாளாக, உடலில் இருந்த சங்கடம் விலகிடக்கூடிய நாளாக, வேலை வாய்ப்பிற்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக. இப்போ தனியார் நிறுவன வேலைகள் நீங்கள் போய் இன்னைக்கு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா விதத்திலும் ஒரு ஆதாயமான நாளாக மகர ராசினருக்கு இந்த நாள் இருக்கிறது. கும்பராசி நண்பர்களே, பொதுவாக ஆறாம் இடத்தில் எப்பொழுதெல்லாம் சந்திரன் வருகிறாரோ அப்போ ஒரு இரண்டு மூன்று வேலைகளை செய்வார் அவர். முதல்ல பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற நோய்கள் குறைய ஆரம்பிக்கும், இல்லை விலக ஆரம்பிக்கும். இது உடம்பில் நோயை விலகினாலே போதும், உற்சாகம் அதிகமாயிடும். அப்போ நீ உற்சாகமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. எதிர்ப்புகள், போட்டிகள் என்று இருந்தால் தொழிலிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, அலுவலகத்திலும் சரி, அவையெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அந்த அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு இன்றைய தினம் அதிகரிக்கும். வழக்குகள் ஏதேனும் இருந்தால் வழக்கு இன்றைக்கு உங்களுக்கு சாதகமாக கூடிய நிலை இருக்கிறது. எல்லா வகையிலும் நன்மைகளை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருப்பதால் புதிய முயற்சிகளை கையில் எடுக்கலாம். வேலைகளுக்காக முயற்சி செய்யலாம். அடுத்த இடம் வாங்குவதற்காக முயற்சி செய்யலாம். எல்லா வகையிலும் இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் இன்னும் யோகம் அதிகரிக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
மீன ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் வேகமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், நினைத்ததெல்லாம் நிறைவேறும். கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வார்த்தை நெருப்பு மாதிரி வர ஆரம்பிக்கும். அதனால சில சிக்கல்கள் சங்கடங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. முடிந்த வரை நிதானமாக செயல்படுங்கள். உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மீனராசியில் பிறந்தவங்க, குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நிறையவே யோசிப்பீங்க. இன்னைக்கு வழக்கத்தை விட கொஞ்சம் நிதானமாக வார்த்தைகள் கவனமாக இருப்பதால் அலுவலகத்திலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, வேலையிலும் சரி கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். இல்லை என்றால் உங்களுக்கு மனச்சுமை அதிகரிக்கும், பிரச்சனைகள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பிரச்சனை வேலைகள் கூட தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இந்த நாளில் ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், கும்பம் இந்த ஐந்து ராசினருக்கு இன்றைக்கு யோகமான நாளாக இருக்கும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். மீண்டும் நாளை சந்திப்போம்.